திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூலர் சொல்கிற கருத்து, காசு பணம் இருக்கிறவங்க தான் அறம் பண்ணலாம், காசு இல்லாட்டி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்காம எல்லாருமே அறச்செயலை செய்யலாம். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்வாங்க, வசதி இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்க. நம்ம நாயன்மார்கள் கதையிலேயே சொல்லுவாங்க, துணி துவைச்சி கொடுத்தே அவர் இறைவன் திருவடியை சேர்ந்தவங்க. அப்படி வர்றதுக்கு முன்னாடி நம்ம அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு அடியாருக்கு சாப்பாடு கொடுத்து இறைவனை தொழுதவங்க. அது மட்டும் இல்லாமல் திரு ஓடு செஞ்சு கொடுத்து அதில் இறைவன் தொண்டு செஞ்சவங்க. இப்படி அறம் செய்கிறதுக்கு காசு பணம் தேவையில்லை அப்படிங்கிறத சொல்கிறார். இவர் இப்போ இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுறை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே அப்படிங்கிறார். அதாவது எல்லாத்துக்கும் முதல்ல என்ன செய்யணும், நம்ம சாமிக்கு நம்ம சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி இறை வழிபாடு செஞ்சு அவருக்கு ஒரு பச்சை இலையை வச்சாச்சும் நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு. அடுத்து பசுவுக்கு ஒரு கைப்பிடி புல்லாச்சும் கொடுக்கணும். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அடுத்தவங்களுக்கு ஒரு பிடி சோறு கொடுத்து இல்லாதவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் முடியாட்டியும் கூட நம்ம அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கடினமாக பேசாமல் கொஞ்சம் இன்சொல்லாக பேசணும், இதுவே அறம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. திருவள்ளுவரும் சொல்கிறாரு பாருங்க, அறத்தினை தத்தமக்கு ஒல்லும் வகையான் ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல் வேண்டும் அப்படிங்கிறாரு. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எந்த முறையில் செய்ய முடியுமோ அந்த முறையில் நம்ம அறத்தை செய்யணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.